நீங்கள் எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, சீர்பெற்றவர்களாக, சிறப்பானவர்களாக இருக்க வேண்டும் என்பது தேவ திட்டமாக இருக்கிறது. அவர் விரும்புகிறது ஃபர்ஸ்ட் பிரையாரிட்டி, முதல் காரியம் அவருக்குத்தான் என்று சொல்லி ஒப்பு கொடுங்க. பிரியமான அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. 1 சாமுவேல் 2:21 அப்படியே கர்த்தர் அன்னாளை கடாட்சித்தார். அவள் கர்ப்பந்தரித்து 3 குமாரரையும் 2 குமாரத்திகளையும் பெற்றாள். அன்னாளுக்கு மீண்டும் கர்த்தருடைய பலன் இறங்கி வருகிறது. அவள் 3 குமாரரையும் 2 குமாரத்திகளையும் பெற்றாள். 3 2 5. இந்த 5 பலன்களுக்கு முன்பதாக முதல் பலனை அவள் கர்த்தருக்கென்று கொடுத்ததை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கிறோம். அவன்தான் சாமுவேல். முதல் பலனை கர்த்தருக்கு கொடுத்ததுனால ஆண்டவர் அடுத்தடுத்து பலன்களை, நன்மைகளை கொடுக்க ஆரம்பித்தார். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். முதல் பலனை நீங்கள் கர்த்தருக்கு கொடுக்கும் போது, முதல் தருணத்தை கர்த்தருக்கு கொடுக்கும் போது, முதல் நேரத்தை கர்த்தருக்கு கொடுக்கும் போது, உங்களுடைய முதன்மையான காரியங்கள் அனைத்தையும் கர்த்தருக்கு கொடுக்கும் போது நன்மைகள் பின்பதாக ஒன்றின் பின் ஒன்றாக உங்களுக்கு கடந்து வர ஆரம்பிக்கும். ஒரு சம்பளம் வாங்குறீங்களா, முதல்ல கர்த்தருக்கு எடுத்து வைங்க. ஒரு நாள் துவங்குதா, முதல்ல கர்த்தருக்கு அந்த நாளை கொடுத்துட்டு நாளை துவங்குங்க. ஒரு காரியத்தை துவங்குறீங்களா, செபித்து வேதத்தோடு காலை துவங்குங்க. நன்மைகள் புறப்பட ஆரம்பிக்கும். செய்யுங்க, நன்மை பெற்றுக் கொள்ளுங்க. God bless you.